அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைச்சுங்க. அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைச்சுங்க.
ஏன்னா இருக்கிற பத்திரிகையாளர்கள் பொம்பளை பசங்க எல்லாருமே இருக்காங்க.
சரிங்க, ஏன் நம்ம யாருக்குமே தெரியாதா? அந்த மாதிரி வார்த்தையை நம்ம பயன்படுத்த மாட்டோமா? அவன் கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்காக பேசிட்டான்னு வச்சுங்க. ஏங்க மூளை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு பேசினா என்னங்க செய்வீங்க?
நீங்க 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 ஒருபோதும் மிஸ்கின் வந்து செய்தது தவறுன்னே ஒத்துக்க மாட்டீங்க.
அப்படிதாங்க இருக்கணும். அன்பின் வெளிப்பாடு அது. நான் ஒத்துக்க மாட்டேங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்போ பொது மேடையில வந்து பத்திரிகையாளர் முன்னாடி அவங்க எப்படி வேணாலும் கெட்ட வார்த்தையில பேசலாம், அநாகரிகமா பேசலாம்.
அவன் பெருமை வந்து எல்லாரும் தப்புன்னு சொன்னதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டாரு. இதுக்கு மேல என்ன செய்யணும்? உங்க இரு கரம் கூப்பி உங்க காலில் விழுந்து, ஏன்னா அவரை பற்றி புரிந்தவர்களுக்கு தெரியும் அவர் யாருன்னு, புரியாதவர்களுக்கு தான் அந்த மன்னிப்பு. சரியா வச்சுக்கோங்க அந்த மன்னிப்பு. எங்க அண்ணனுக்காக நானும் கூட உங்க காலை தொட்டு கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேவா? மன்னிச்சிருங்க, விட்டுருங்க. பேசும்போதெல்லாம் உட்காந்து பார்த்து சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க. அப்ப என்ன பண்ணீங்க? எல்லாரும் உட்காந்து சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க. அதுக்கு கை தட்டினீங்கல்ல. அவர் பேசும்போதெல்லாம் உட்காந்து சிரிக்கிறது
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
நீங்க சொன்னீங்க ஓப்பனிங்லாம் நல்லா இருக்கு, ஆனா எடுத்துட்டு போய் லேண்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் இந்த கஷ்டத்தை நீங்க மட்டும் இல்ல, தமிழ் சினிமால சின்ன படங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, சங்கங்கள் நிறைய இருக்கு.
இன்னும் கஷ்டம்.
இதுக்கான தீர்வை ஏன் கொண்டு வர முடியலன்னு யோசிக்க மாட்டீங்க யாருமே?
யாருமே
அதாவது நடிகர்கள் எல்லாருமே படம் எடுக்கிறது மட்டும் ஓகே, லேண்ட் பண்ண முடியல நம்ம.
இல்லை. இது எதுவுமே நடிக்கிறவங்க கையிலையோ எடுக்கிறவங்க கையிலையோ கிடையாது. இந்த தீர்வு, இதுக்கான தீர்வு இங்கே இல்லை, இது வேற ஒரு இடத்துல இருக்குது. அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சில சமரசங்கள்லாம் செய்யணும். அது நடக்கும் ரொம்ப சீக்கிரமாக. அது எல்லாத்துக்குமே சின்ன படங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரும்.
ஏன்னா தேட்டரில் வந்து இந்த மாதிரியான இது நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தேட்டர்லையும்
இல்லை, தேட்டரில் நிறைய நல்ல படைப்புகள் வந்து ஏன்டா சும்மா நிறைய நல்ல திரைப்படங்கள் வந்து தேட்டரில் கரெக்டாக தேட்டரே கிடைக்கிறது இல்லை. இப்போ நம்ம படத்துக்கெல்லாம் வந்து இந்த இவர் போய் பக்கத்து தேட்டரை திறந்து பார்க்குறாரு. ஒரு காம்ப்ளெக்ஸில் 3 தேட்டர் 4 தேட்டர் திறந்து பார்த்தா உள்ள ரொம்ப குறைவான மனிதர்கள் தான் இருக்காங்க. இவர் கேட்குறாரு, அந்த தேட்டர்லேயே போய் கேட்குறாரு, இந்த மாதிரி எங்கள் படத்தை இங்கே ஒரு ஷோ இன்னொரு ஷோ போடலாமே அப்படின்னு. நாங்கள் சும்மா கூட வச்சுருப்போம், ஆனால் போட மாட்டோம் அப்படின்னாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்படியே தான் நான் அமைதியாக வந்து என்கிட்ட சொன்னார், நீங்கள் வந்து பேசுங்க. ஏன் நான் பேசினாலும் அதுதான் சொல்லுவாங்க, நீங்கள் பேசும்போது கொஞ்சம் சீரியஸாக சொல்லியிருப்பாங்க, நான் பேசினா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. பதில் அதே பதில் தான். இதுதான் உண்மை. உண்மையை எப்போவுமே நம்ம ஒத்துக்கணும். நான் அது மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இவர் ஒவ்வொரு வாட்டி என்னை கூப்பிடும்போது எனக்கு ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இவர் கூப்பிட்றாரு, ஆனால் நம்ம நினச்ச தளத்தை தேட்டரிக்கெல்லாம் அந்த படம் தொடலையே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இது வந்து உலகம் பூரா போகும், உலக மக்கள் பூரா பேசுவாங்க, மொழி தெரியாமல் வேறு வேறு லாங்குவேஜ், அதாவது தமிழில் பார்த்துட்டு தெலுங்கில் ஒருத்தர் வந்து விமர்சனம் போட்டிருந்தார், இது ஏன் தெலுங்கில் வரல அப்படின்னு சொல்லி தெலுங்குலேயே ஃபுல் விமர்சனம் போட்டிருந்தார். அதை தமிழ் மொழியாக்கம் பண்ணியெல்லாம் எனக்கு அனுப்புவாங்க. இது நடக்கும்னு தெரியும். நான் என்ன சொன்னேன், இது 5 கோடி இல்லை 50 கோடி கூட பார்ப்பாங்க. இன்னொரு 15 நாள் கழித்து பார்த்தா 50 கோடி நிமிஷம் கூட போயிருக்கும். இது அதற்கு எல்லாவற்றுக்கும் தகுதியான ஒரு திரைப்படம், ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம். இது நடக்கும். ஆனால் தேட்டரிக்கலாக இது வந்து நம்ம நினச்ச மாதிரி ஒரு இடத்த தொடலை. இன்னொரு விஷயம், பல தேட்டரில் இல்லை, என் ஊரில் என் டிஸ்ட்ரிக்ட்லேயே இல்லை, விருதுநகர் மாவட்டத்திலேயே போடல. 10 நாள் கழித்து ஏதோ வந்துச்சு அப்படின்னாங்க. அதாவது எங்கே போய் கேட்குறது, யார்கிட்ட கேட்குறது, யார் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது, ஒன்றுமே தெரியல. இது என்னென்னா ஒவ்வொரு முறையும் அப்படி நடக்கும். ஏன்னா ஒரு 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 கடைசி நேரத்தில் ஒரு சின்ன செக் வைப்போம். என்னென்னா இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்கள் மொத்தமாக காசை கொண்டு வந்து படம் எடுக்கிறது இல்லை, அவங்க கையிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவாங்க, அப்புறம் ஒரு இடத்துல கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பாங்க. இப்போ அவங்க கையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது வச்சிருவோம், அது நம்ம கைக்கு மெதுவாக கூட வரட்டும். ஆனால் அந்த ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கோம்ல, அந்த வாங்கின கடனை வட்டியோடு அந்த ரிலீஸுக்கு முன்னாடி திருப்பி கொடுத்தால்தான் அவங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும். அதை நோக்கி அந்த பயத்தில் போகும்போது இந்த கடைசி ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஷர் வரும். அந்த ப்ரெஷரில் எங்கேயாவது கொண்டு போய் கொடுத்துருவோம், ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம், வாங்கிடுவோம், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம். அந்த ப்ரெஷரில் போகும்போது தான் தடுமாறும். அந்த தடுமாற்றம் இல்லாமல் ஒரு சிலர் நிற்கிறாங்க, அவங்க சரியான ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. இதே தடுமாற்றம் தான் மாணிக்கத்திலே நடந்தது. நான் எங்கேயோ இருந்தேன், ஏங்க இருங்க இருங்க இருங்கன்றக்குள்ளே ஒரு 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 பதட்டமாக ஒரு விஷயம் நடந்துருச்சு. இது வந்து மாணிக்கத்துக்கு மட்டும் இல்லை, அப்பாவில் நடந்தது, தொண்டனில் நடந்தது, சாட்டையில் நடந்தது, அடுத்த சாட்டையில் நடந்தது. நான் என் படங்களே எல்லா படத்துலேயும் இதுதான் நடந்துகிட்ருக்கு. பரவாயில்ல, எங்கேயாவது ஒரு சரியான ஒருத்தர் கையை பிடிச்சிக்க மாட்டோமா? சரியான ஒரு கை, ஒரு நல்ல படம்பா வாப்பா. ஏன்னா இங்கே அங்கீகாரம்ன்றது ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும். நீங்கள் 50 நாள் போஸ்ட் இன்னைக்கு படம் ஓடிட்டுருக்கு பேபி ஆல்பர்ட்டில் 32 நாள் ஆச்சா? 32 நாள் ஆச்சு ஓடிட்டுருக்கு. 35 நாள் ஆச்சு ஓடிட்டுருக்கு. இன்றைக்கும் அந்த தேட்டர் உரிமையாளர்
அந்த உரிமையாளர் மாரியப்பன் சொல்லிட்டாரு, 50 நாள் வரைக்கும் இந்த படத்தை நான் ஓட்டியே ஆவேன், எத்தனை படம் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பெரிய சினிமா காதலர். நன்றி மாரியப்பன்.
என்னன்னா படம் இருக்கு, பட் என்னன்னா அந்த அந்த அது வேலையை அது முதல் ஒரு 3 நாள் 4 நாளில் செஞ்சிடணும். இல்லைன்னா அது அவ்வளோதான், அது வந்து புறந்தள்ளப்படும். அதுதான் நடந்தது. இருந்தாலும் தன்னுடைய மூச்சை பிடித்து கொண்டு இந்த படம் மாணிக்கம் தனக்குள்ள இருக்க உண்மை தன்மையால் இவ்வளோ தூரம் அது நின்றுட்டுருக்கு. ஓடிடியில் வந்த பிறகும் தேட்டரில் இருக்கிற படம் ரொம்ப குறைவு. அதில் மாணிக்கமும் நின்றுட்டு இருக்குன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. பட் இந்த தவறை திரும்பவும் செய்யாமல், அதாவது 50வது நாள் போஸ்ட் ஓட்டினா கூட பார்க்காமலே போயிடுற கூட்டமெல்லாம் இருக்குது. அதான் அந்த பக்கம் பார்த்துறாத, ஏதோ 50ன்னு ஒட்டியிருக்காங்க, அதில் கூட கௌரவ குறைச்சல். அது அந்த அந்த அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான மனசே வராது. அது கேபி சார் அப்போவே சொல்லுவார், என்கிட்ட சொல்லுவார், உன்னை வந்து அவ்வளோ சீக்கிரமாலாம் ஒத்துக்க மாட்டாங்க, நீ உயர உயர பறந்துக்கிட்டே இரு, உன்னை நோக்கி கல் எறிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, எந்த கல்லையும் சிக்காமல் நீ பறக்கணும், எரியறவன் கை வலிக்கணும், அப்போ தான் ஒத்துக்குவான். அத்தனை வெற்றி நீ கொடுக்கணும், தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 6-7 முறை வெற்றி வெற்றி வெற்றின்னு பார்த்து அப்படின்னு தான் ஓஹோ நிஜமாவே இவன் ஜெயிச்சுட்டு தான் இருக்கானோ அப்படின்றதெல்லாம் தோணும். அப்படி தான் வருவாங்க, அவ்வளோ ஈஸியாக உனக்கு அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்னு சொன்னார். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பரவாயில்ல, விதைச்சிக்கிட்டே இருப்போம். ஒரு முறை என் குழந்தையோட உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நான் தைரியமாக எடுத்து போட்டேன், என் படம் இருந்தா பாரு, இது பாரு, இது பாரு, இது பாரு, இது பாருன்னு என் கையில் சொல்கிறதுக்கு 10 படம் இருந்துச்சு. இது போதும் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு, நான் அப்படி தான் பார்க்குறேன். ஆனால் என் நண்பன் நந்தா ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் அந்த தன்னம்பிக்கை உச்சத்தில் பேசுவார், விடவே மாட்டார். அவர் விடவே இல்லை, இந்த நொடி வரைக்கும் மாணிக்கத்தை புட்டிச்சு அப்படியே நிற்கிறாரு. அவர் ஆசைப்பட்டதை தாண்டின ஒரு வெற்றி அவருக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். கண்டிப்பாக கிடைக்கும், தெலுங்குல கிடைக்கும், அடுத்த மொழியில் வேறு வேறு மொழிகளில் எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அங்கேயாவது ஒரு நியாயமான சக்தி இருந்து இந்த படத்தை ரொம்ப நியாயமாக எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு மாணிக்கம் கிடைக்க மாட்டாரா, அங்கே ஒரு மாணிக்கம் இருக்க மாட்டாரான்ற ஒரு ஏக்கத்தில் தான் அந்த பயணம் ஆரம்பிச்சிருக்கு. அது நடக்கும் நம்புறேன்.
Sir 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 Samuthirakani sir.
அண்ணே வாங்கண்ணே.
ஆனால் இது ரிலீஸ் வந்து யாரோ ஒரு ஆள்கிட்ட சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒரு ஆள்கிட்ட சிக்கல் அண்ணே, அது ஒரு பெரிய கூட்டமாகவே இருக்குது. ஒரு ஆள்கிட்டலாம் சிக்கலை, அது ஒரு பெரிய கூட்டமாக இருக்குது. நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்னென்னா நம்ம வியாபாரி இல்லைல்ல, அது வேற ஒரு உலகமாக இருக்குது. இது நம்ம நான் வந்து என்னென்னா, இந்த இவர் கூட நிறையா பேசுவார், இந்த இங்கே பார்த்தேன், அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன். எனக்கு யாரையுமே எனக்கு தெரியாது. நம்ம வேலை பார்க்க தெரியும், எடுக்கிறது. அதனால தான் படம் எடுக்கிறதே நிறுத்தணும். ஏன்னா நல்லா எடுக்கிறோம், நல்லா உழைக்கிறோம், உழைச்சிட்டு கடைசி எங்கேயோ தூக்கி கொடுத்துட்டு அது நம்ம கையிலே இல்லை, அது நம்ம கண்ட்ரோல்லே இல்லை. ரிலீஸ்க்கு முந்தின நாள் வரைக்கும் ஒரு படம் தயாரிப்பாளர் கண்ட்ரோல்லே, இயக்குனர் கண்ட்ரோலில் இருக்கும். ரிலீஸ் அந்த அந்த காலையில் அந்த படம் ஏரில் வந்துருச்சுன்னா இப்போ நம்ம கையிலே கிடையாது. அது அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்குமே நம்ம மீது ஒரு நம்பிக்கை வரணும், நம்மளை அவங்க நேசிக்கணும்.
அவங்க கைப்பிடிச்சு தூக்கணும். எப்போவுமே வியாபாரத்தில் மொத்தமாக அது வேறு உலகமாக இருக்குது. அதை நோக்கி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு நல்ல ஒரு ஆத்மா, நம்மளை நேசிக்கிற ஒரு ஆத்மா, சினிமாவை நேசிக்கிற ஒரு ஆத்மா கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
சார், மக்களே ஒரு சின்ன படங்கள்லாம் ஓடிடியில் பார்க்கலான்னு ஒரு மனப்பான்மை வந்திருக்கா சார்?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. மக்கள் சந்தோஷமாக பார்ப்பாங்க. நல்ல படைப்பு கிடைச்சா அவங்க ஓடிடி தேட்டர் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. மக்கள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்காங்க. அவங்க போய் நிற்கும்போது தேட்டரில் படம் இருக்கணும்ல. ஒன்றும் இல்லை, அப்பா திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தில் கபாலி வருது. மொத்த தேட்டர்லேயும் தூக்குறாங்க. வெள்ளி சனி ஞாயிறு கபாலி திரைப்படம் ஓடுது. திங்கட்கிழமை அபிராமி தேட்டரில் திரும்ப அப்பா போடுறாங்க. நான் உடனே ஃபோன் பண்ணி என்கிட்ட நிகில் சொன்னார், நீங்கள் ராமநாதன் சார்கிட்ட பேசுங்க அப்படின்னா. நான் உடனே ஃபோன் பண்ணி ஐயா ரொம்ப நன்றி அப்படின்னு. எதுக்கு சொல்கிற, என் கவுண்டரில் வந்து எனக்கு அப்பா டிக்கெட் கொடு டிக்கெட் கொடுன்னு கேட்குறாங்க, எனக்கு குற்ற உணர்ச்சி இருந்துச்சு, அதனால் நான் படத்தை போட்டேன். திரும்ப அப்படியே ஆரம்பித்தேன். இது படம் செய்யும், படம் செய்யும், படம் தன்னுடைய வீரியத்தை அது காட்டும். அதுதான் நடந்துட்டு இருக்கு. அந்த வீரியம் தான் இன்னைக்கு பேபி ஆல்பர்ட்டில் யாருமே போய் நாங்கள் கேட்கல, சார் எங்கள் படத்தை போடணும், அது நடக்குது. சினிமாவை நேசிக்கிறவங்க ஒரு நல்ல படைப்பு நம்ம தேட்டரில் இருக்கட்டும். ஏன்னா எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு பார்க்காதவங்க வந்து பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் வந்து இரு கரம் கூப்பி வணங்குறோம் எங்களுடைய டீம்.
அண்ணா, தொடர்ச்சியாக வந்து எல்லாம் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை டேரக்டர் யூனியன் போகன்றாங்க, டேரக்டர் யூனியன் போனால் ப்ரொடியூசர் கவுன்சில் போகன்றாங்க, ப்ரொடியூசர் கவுன்சில் போனால் தேட்டர் யூனியன் போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கேயுமே யாருக்கும் தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. அது ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா? ஏன்னா அண்ணன் இப்போ சவுந்தர் சொன்னார் 2026 தான் சொல்யூஷன் கிடைக்கும்னாரு. இல்லை இல்லை, அது நான் உங்ககிட்டே கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள். இல்லை, ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்தால் தான் இது நடக்குமா?
அதுக்கு முன்னாடி அதுக்கு இல்லை இல்லை உங்கள் கேள்விக்கு முன்னாடி இப்போ ஒரு சின்ன பதில் சொல்ல வேண்டியது. ஏன்னா அண்ணன் நாங்கள்லாம் என்ன நினச்சிக்கணும், தெலுங்குல அந்த படம் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கான்ஃபிடென்ட்டாக அங்கே பல கோடிகள் சம்பாதிக்கணும்னு நாங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் நம்பிக்கை. ஏன்னா அங்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 220 தேட்டர் கிடச்சிருச்சு. அங்கே ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. என்னென்னா பெரிய படம் வரப்ப சின்ன படம் வராது, சின்ன படம் வரப்ப பெரிய படம் வச்சுருக்கிறாங்க. அந்த பிரச்சனை அங்கே வந்து கிடையாது, இங்கே இருக்க பிரச்சனை கிடையாது. தப தபன்னு 12 படம் 20 படம் சிஸ்டமேட்டிக்கே இல்லாமல் இருக்கிறத நம்ம சிண்டிகேட் பண்ணி சிஸ்டமேட்டிக் பண்ணி ஃபில்டர் பண்ணால் இவரோட பிரச்சனைகள் இவரோட வேதனைகள்லாம் அடுத்தடுத்த வர காலங்களில் தீரும்னு நம்பிக்கை. நம்ம பிரச்சனை அது சொன்ன இல்லை, அப்பான்னு சொன்னீங்களா உங்க லைஃப்ல தொடர்ந்து நடக்குது, அதுக்கு சொல்றேன். அப்பா சாட்டைன்னு சொன்னீங்களா, அதுக்காக சொல்றேன். அந்த சிஸ்டமேட்டிக்கா சின்ன படம் வரப்ப பெரிய படம் வரக்கூடாது, ஒரு அதர் மொழி அதர் டப் பண்ணி வரக்கூடாது, 12 படம் வரக்கூடாது, நம்ம வந்து ஃபில்டர் பண்ணணும்.
இல்லைண்ணா, இப்போ இது வந்து நான் நேரடியாக கேட்குறேன். ஏடிஎம்கே இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு கிடையாது அவ்வளோவா. ஆனால் வந்து இப்போ ஒரு பெரிய
அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து அப்படியெல்லாம் ஆட்சியெல்லாம் இருக்காதீங்க. இது எப்பவுமே இருக்கக்கூடிய பிரச்சனை. இங்கே எளியவன் வலியவனால் வீழ்த்தப்பட்டு கொண்டே தான் இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் இந்த ஆட்சி அந்த ஆட்சியெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. இங்கே வலியவனுக்கு தான் இங்கே வந்து பலமே தவிர எளியவன் நான் நல்லவன், மாணிக்கம் மாதிரி ஒருத்தன், நான் மாணிக்கம் படம் எடுத்தேன், எனக்கு 4 இட்லி கொடுங்கன்னா நடக்காது.
அண்ணா ஒரு சக்சஸ் அண்ணா இருங்க, ஒரு சக்ஸஸ் மீட், சரி, ஒரு சக்ஸஸ் இல்லை நீங்கள் சரி அரசியல் ஒரு சக்ஸஸ் மீட்டில் வந்து நல்லா கேட்டாங்க.
நீங்கள் இங்கே அங்கெல்லாம் பேசவே பேசாங்க. இப்போ பேச்சு இங்கே வேண்டாம்.
ஒரு சக்ஸஸ் மீட்டில் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் ஏறி எல்லாருக்குமே வந்து சொல்கிறாங்க, இது நல்ல படம், வாழ்த்துக்கள். அவங்க படம் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்கிறாங்க இவ்வளோ வந்து கலெக்ட் பண்ணியிருக்குன்ட்டு. ஆனால் நீங்கள் சொன்னீங்க ஸ்டேஜில் எங்களுக்கு அது தெரியவே மாட்டேங்குதுன்ட்டு.
நான் முலாம் பூசாமல் பேசணும்னு நினச்சேங்க. எவ்வளவு நாள் தாங்க பொய் பொய்யாவே பேசுறது. இந்த வெந்தவொடனே சொன்னார், ஏங்க நீங்கள் என்னங்க இப்படி பேசிட்டீங்கன்னாரு. ஏங்க சும்மா போயிட்டு எவ்வளோ பொய் தான் பேசுவீங்க? பேர் கிடைத்தது, பெருமை கிடைத்தது, இதை விட பெருமை யாருக்குமே கிடைக்காது. ஒரு பெரிய படம், ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்க வேண்டிய பெரிய படத்துக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லான பேக்கிங் ஓடிடியில் கிடைச்சதோ அவ்வளோ கிடைச்சிருக்கு, அவ்வளோ சந்தோஷம்தான். ஆனால் இது என்ன செஞ்சிச்சு, இது எங்கே போச்சு, எங்கே மாட்டுச்சு இப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது வந்து வேறு வழியே இல்லை, இது மாட்ட தான் செய்யும். நான் தான் சொன்னேன், இவர் கூப்பிடும் போதெல்லாம் ஏங்க போங்க போங்கன்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் இவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு தான் வந்து வந்து நிற்கிறேன். நான் அவனுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு ரொம்ப உள்ள ஒரு பெரிய, ஏன்னா இப்போ அடுத்த சாட்டை பண்ணும்போதாவது க்ளீனாக சொன்னாங்க, 125 தேட்டர் இந்த இருக்குது தேட்டர் லிஸ்ட்டு, நீங்கள் கூட பேசிங்க, அந்த நம்பரோட கொடுத்தாங்க. அந்த படமும் லாஸ்ட் தான் எனக்கு. பட் பரவாயில்ல, அந்த தேட்டர் நம்பரோடு இருந்துச்சு. நான் பேசினேன், என் காலைல வந்துச்சானே படம், மழைண்ணே பயங்கர மழை, இந்த நம்ம ஏரியாலே பெரிய மழை, நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லலாம் பெரிய மழைண்ணே, ஒன்றும் பண்ண முடியல, ஃபஸ்ட் டே யாருமே வரல, பரவாயில்லண்ணே அப்படின்னாவது இருந்துச்சுல. ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல. நீ எங்கே இருக்கீங்கன்னே தெரியாமல் சுற்றுறது இருக்கு பாருங்க, அதுதான் பெருஞ்சுத்து.
மாணிக்கத்துக்கு முலாம் பூச முடியாதுண்ணே. இன்னொன்று, இப்போ வந்து டிஜிட்டல் மயமான ஒரு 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 நேரத்தில் இது ரவியண்ணன் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம், நந்தா பேச சொல்லலாம், யாருனாலும் சொல்லலாம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா படம் வந்ததுன்னா நேரடியாக தேட்டரில் வச்சு அவங்க பேசலாம். ஆனால் இப்போ டிஜிட்டல் மயம் வந்ததுக்கு பிறகு இப்போ டிஜிட்டல் மயத்துக்கு காசு கட்டணும்னே சுற்றிட்டு இருக்காங்க. நிறைய படங்கள் அப்படியே தேக்கத்தில் நிற்கிது, பல படங்கள், 1600 படங்கள். ஸோ ஒருவேளை இந்த டிஜிட்டல் மயம் இல்லாமல் இருந்தால் இந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஓடிடி தளங்கள்லாம் வராமல் இருந்தா?
அது எப்பயுமே சினிமா பின்னோக்கி போகாது. பரிணாம வளர்ச்சியில ஃபார்வேர்டு தான், பேக்வேர்டே கிடையாது.
ஏன்னா கியூப்னு ஒரு இது வச்சிடறாங்க.
இல்லை, அதான் சொல்றேன், டிஜிட்டல் தான்.
அதுக்கே நம்ம வந்து ஒரு 10 தேட்டர்னு வைங்களேன், ஒரு தேட்டருக்கு 2 லட்சம்னு வச்சா கூட வந்துருமே உங்களுக்கு 20 லட்சம் ரூபா.
அது பிரிண்ட்டுக்கு போகிற காசு தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வழக்கமாக பிரிண்ட்டுக்கு போகிற மாதிரி காசு. இப்போ இன்னொரு விஷயம், இல்லாமல் இருந்திருந்தால் இருக்குல்ல, நாளைக்கு இன்னொன்று புதுசாக வரும்ல, அது கூட தான் நம்ம ஃபைட் பண்ணணும். பின்னாடி அதுக்கு போய் ஆலோசித்து அது இருந்திருந்தாலும் நடந்திருந்தாலும் பேசுகிறது விஷயமே இல்லை தம்பி. இன்னைக்கு இது இருக்குது, நாளைக்கு இதை தாண்டி அட்வான்ஸாக வேற ஒன்று வரும். அதுக்கு என்ன பதில் செய்ய போகிறோம், அதுக்கு எப்படி நம்மளை தயார்படுத்திக்க போகிறோம் அப்படின்றது தான்.
ஏன்னா இன்னைக்கு ஓடிடி தளங்கள்ல
ஓடிடி தான் காப்பாத்துச்சுன்னு நான் சொல்கிறேன்ல, நீங்கள் இந்த ஓடிடி வந்ததுனால தான் காப்பாற்றப்பட்டுச்சு இந்த மாணிக்கம்.
ஆனா ஓடிடி தான் இன்னைக்கு கொஞ்சம் அழிச்சுக்கிட்டு இருக்குன்னு ஒரு தகவல் இருக்கு.
அதெல்லாம் இல்லவே இல்லை, ஓடிடி தான் மாணிக்கம் மாதிரி படங்கள் எல்லாம் காப்பாற்றுது.
இல்ல சார்,
அவங்களுக்கு புரிஞ்சுங்க, அதெல்லாம் கிடையாது.
மாணிக்கத்துல வந்து Samuthirakani சார் இருக்காரு.
Samuthirakani இருக்கான்றதுக்காக இது நடக்கவே இல்லை. முதல்ல அது புரிஞ்சுங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல படைப்புகள். நான் ஆகால வேலை பார்த்தேன். ஆகால நான் ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ நல்ல படைப்புகளை நாங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அதனால் நல்ல விஷயமாக இருந்தால் அது என்னென்னா ஒரு அஞ்சு டீம் உட்காந்து பார்ப்பாங்க. இப்போ நம்ம நார்மலாக படம் பண்ணுற மாதிரி எல்லாம் படக்குன்னு என்ன ஒருத்தர் பார்த்து முடிவு எடுக்கிறது கிடையாது. ஓடிடியில் இப்போ வந்து ஒருத்தர் பார்க்குறாரு அப்படின்னா அவர் பார்த்து அவருடைய உயர் அதிகாரிகள் அவங்க பார்க்கணும். எல்லாருடைய கருத்தும் ஒத்த கருத்தாக இருந்தால் மட்டும்தான் அது மேலே வரும். இது வந்து இவர் நமக்கு தெரிஞ்சவர், இவர் பக்கத்து வீட்டுக்காரர், அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை. தரம் இருந்தால் மேலே வரும். அப்படிதான் அந்த தரத்துலேயே மேலே வந்து தான் அது நின்றுச்சு. மாணிக்கம் எந்த விதமான சப்போர்ட்டும் இவர் கூட கேட்டார், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. சொல்லவே மாட்டேன். என் குழந்தைன்றக்கா நீ வாங்கிக்கணும், நான் எப்படி சொல்ல முடியும்? நான் இதில் என் மேலே பெரிய வருத்தமெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதுவாக அந்த ஒரு போஸ்டரை பார்த்து, அந்த போஸ்டரை பார்த்து தான் அதுவாக தான் தன்னை நோக்கி இழுத்துது அவங்க. அப்படிதான் நடந்துச்சு.
டைரக்டர் சார் ஆக்சுவலாக லாட்ரி வந்து இங்கே வர இருக்கும் பொழுது பல குடும்பங்கள் அழிஞ்சிருச்சு அந்த லாட்ரி வரும்போது. அதனால தான் அதை வந்து அரசாங்கம் வந்து தடை பண்ணி அதை நம்ம இது பண்ணோம். ஆனால் வெளி மாநிலத்தில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற டைமில் லாட்ரியை பற்றி ஒரு ப்ரொமோஷன் அதுலேருந்து கொண்டு வரணுன்ற நோக்கம் எப்படி உங்களுக்கு வந்தது?
இல்லை, இது வந்து லாட்ரி கதை கிடையாதுங்க, நேர்மையான கதை. லாட்ரி வந்து டூல் தான், அது பேக் ட்ராப் தான், அது வந்து டூல் தான். அது இது நேர்மையான கதை, நேர்மையோட கதை இது.
இல்லை கணியன் லாஸ்ட்
அப்போ நீங்கள் கேட்டீங்களா, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இங்கே பாருங்க, எல்லா படங்களும் ஓட்டிட்டு வாங்க மாட்டாங்க. நம்ம நண்பர் ஆர்யா சொன்னார், டார்லிங் தயவு செய்து ஓட்டிட்டு கேட்டாங்கன்னா எதுவுமே யோசிக்காம வித்துருங்க, உடனே கொடுத்துருங்க அப்படின்னாரு. தேட்டரில் கூட நம்ம வந்து தெரிஞ்சவங்க அவங்க தேட்டருக்காரங்க 10 பேர் தேட்டரில் கூட நம்ம படத்தை போட்டலாம். ஆனால் ஓடிடியில் முழு தகுதி 100% தகுதி இருந்தால் மட்டும்தான் அந்த படத்தை வாங்குவாங்க.
கணியண்ணா உங்ககிட்ட யூடியூப்ல ஒருத்தர் வந்து உங்கள் நண்பரை பேசினார்ன்றதுக்கே டென்ஷன் ஆகி நீங்கள் அறிக்கை விட்டீங்க. ஆமாம், அமீர் அண்ணனை விட்டீங்க.
இல்லை இல்லை, பேசினாருன்றதுக்காகலாம் டென்ஷனாக விடலை.
ஆனால்
ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இப்போ என் தம்பி தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான், என் ஃபோனில் இருக்குது. கங்குவா ரிலீஸ்க்கு முன்னாடி என்ன மெசேஜ், கங்குவா ட்ரைலர் ஞானவேல் எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அது வேற. இவர் அவரை பற்றி குறையா பேசிட்டாரு, அவர் இவரை பற்றி கூட பேசிட்டாருன்றதெல்லாம் என்னுடைய இதுவே கிடையாது. நான் இருந்தேன், எனக்கு தெரியும், தெரிஞ்சதை நான் சொன்னேன், அவ்வளோதான். இதில் ஒன்றுமே இல்லை.
இப்போ அதே தான் கேட்குறேன்.
எதுக்கு இப்போ தான் முடிஞ்சு போச்சுல்ல.
இதே மாணிக்கத்துக்கு முன்னாடி திரு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திரு போட்டு இங்கே நம்ம உலகமே கூப்பிடுற இளையராஜா வந்து இதே பொது மேடையில் வந்து ஒருத்தர் வந்து வாடா போடான்னு
ம் சரி, அதான் எல்லாருக்காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார்ல, பத்தலையா?
இல்லை, அது கூட கேட்கறது
ஏங்க அவர் தான் மன்னிப்பு கேட்டார்.
வாடான்றதுக்கும்
என்னன்னா அவர் அதற்கான விளக்கமும் சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு மாதிரியான ஒரு எமோஷனலான ஒரு எக்ஸென்ட்ரிக்கான கேட்டு என்னையவே பார்த்தாலே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதுக்கப்புறம் வாடா சொல்லி அதுக்கப்புறம் சொல்லி என் முதுகுல 2 அடி அடிப்பான். அவன் வேற ஒரு எக்ஸ்ட்ரீம். அவன் அன்பின் உச்சத்தில் ஒரு சில விஷயங்கள் வெளிப்படுத்துறான். அதை வந்து நான் அப்படி தான் பார்த்தேனே தவிர மிஸ்கினை நான் எந்த இடத்துலையும் தவறாகவே பார்க்கல.
பேசிட்டு வெளியே வரும்போது வெற்றிமாறன் சார் இரவு மீட் பண்றேன். வெற்றிமாறன் சார் வந்துட்டு வெற்றிமாறன் சார் உட்கார்ந்து ஃபோனில் அவர்கிட்ட பேசினா என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே கான்கால் போட்டு அமீர் சார் என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு. என்னன்னா ஒரு மனிதன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடு அது உச்சம், அது என்ன வேணா நடக்கும். இப்போ நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை தான் ரொம்ப அன்பான சொல்லு, அதை நீங்கள் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் நாங்கள் 4 பேர் பேசும்போது சொல்லிக்குவோம்.
அதுதான் 4 பேர் பேசும்போது ஓகே.
அது அது அவன் இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கான், அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க. அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க.
ஏன்னா இருக்கிற பத்திரிகையாளர்கள் பொம்பளை பசங்க எல்லாருமே இருக்காங்க.
சரிங்க, ஏன் நம்ம யாருக்குமே தெரியாதா அந்த மாதிரி வார்த்தையை நம்ம பயன்படுத்த மாட்டோமா? அவன் கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்காக பேசினான்னு வச்சுங்க. ஏங்க மூளை கொஞ்சம் அதிகமாக இருக்கான் பேசினா என்னங்க செய்வீங்க?
நீங்க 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 ஒருபோதும் மிஸ்கின் வந்து செய்தது தவறுன்னே ஒத்துக்க மாட்டீங்க.
அப்படிதாங்க எடுத்துக்கணும். அன்பின் வெளிப்பாடு அது. நான் ஒத்துக்க மாட்டேங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்போ பொது மேடையில வந்து பத்திரிகையாளர் முன்னாடி அவங்க எப்படி வேணாலும் கெட்ட வார்த்தையில பேசலாம், அநாகரிகமா பேசலாம்.
அவன் திரும்ப வந்து எல்லாரும் தப்புன்னு சொன்னதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டாரு. இதுக்கு மேல என்ன செய்யணும்? உங்க இரு கரம் கூப்பி உங்க காலில் விழுந்து, ஏன்னா அவரை பற்றி புரிந்தவர்களுக்கு தெரியும் அவர் யாருன்னு, புரியாதவர்களுக்கு தான் அந்த மன்னிப்பு. சரியா வச்சுக்கோங்க அந்த மன்னிப்பு. எங்க அண்ணனுக்காக நானும் கூட உங்க காலை தொட்டு கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேவா? மன்னிச்சிருங்க, விட்டுருங்க. பேசும்போதெல்லாம் உட்காந்து பார்த்து சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க. அப்போ என்ன பண்ணீங்க? எல்லாரும் உட்காந்து சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க, அதுக்கு கை தட்டினீங்கல்ல. அவர் பேசும்போதெல்லாம் உட்காந்து சிரிக்கிறது. வாழ்க, வணக்கம், வெல்வோம்.
ஓகே, இங்க ஒரு சின்ன ஒரு
நல்ல விஷயம், எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப பெரும் மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.